எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. எப்பொழுதும் சொல்லுவதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், தேர்தல், இருபது இருபத்தி நாலு தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள், அரசியல்வாதிகள் குறித்த செய்திகள், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சுவையான தலைப்பு, ஒரு சுவையான விஷயம் வந்து ஒரு கடந்த நான்கைந்து நாட்களாக தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. annamalai மற்றும் தமிழகத்தில் உள்ள ஊடகங்கள், media, இவர்களுக்குள்ளே இருக்கும் சர்ச்சை, அந்த சர்ச்சைக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் இங்கே பேசியிருக்கும் பேச்சு, இதை பற்றியான ஒரு சின்ன காணொளி. ஒரு நான்கைந்து நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி annamalai அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் இங்கு பத்திரிகையாளர்களை சந்திக்க பொழுது அவருடைய வட்டார வழக்கு என்று சொல்லி ஒரு சில சொற்களை வந்து பத்திரிகையாளர்களை குறித்து விமர்சனமாக வைத்திருந்தார். அது ஒரு பெரிய சர்ச்சையானது. கட்டாயம் வந்து தமிழக அரசியலை பார்ப்பவர்கள் உங்களை போன்ற நேயர்களெல்லாம் இதை பார்த்திருப்பீர்கள், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. annamalai பயன்படுத்திய சொல் சரியானதா தவறானதா, அது உண்மையிலேயே வட்டார வழக்கா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் பயன்படுத்திய அந்த சொற்கள் வந்து இங்குள்ள ஊடகத்தினரை, மீடியாவினரை வந்து பெரிதும் அவமானப்படுத்தி விட்டதாக ஒரு பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சாரத்தை வந்து பத்திரிகையாளர்களும் இங்குள்ள பல மீடியாக்களும் முன்னின்று நடத்தி வந்திருக்கின்றன அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அண்ணாமலையுடைய இந்த பேச்சுக்கு வந்து பல கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. அதில் வந்து நேற்றைக்கு பல மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஊடகங்களுடைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி, அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், தொடர்ந்து annamalai வந்து இப்படி ஊடகத்தினரை வந்து அவமானப்படுத்தி பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக பேசிய இரண்டு நபர்கள், ஒன்று வந்து இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் மற்றும் அதனுடைய இயக்குநர்கள் ஒருவரான என் ராம். ஹிந்து அப்படின்னா என் ராம் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதே போல் தமிழகத்திலே காலகாலமாக பிரபலமான ஒரு வார பத்திரிகையான ஒரு தமிழ் பத்திரிகையான நக்கீரன், அதனுடைய ஆசிரியர் நக்கீரன் கோபால். இவங்க ரெண்டு பேருமே வந்து தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இவர்கள் இரண்டு பேருமே வந்து அண்ணாமலையை கடுமையாக தாக்கியது மட்டுமல்லாமல் அண்ணாமலையுடைய அண்ணாமலையுடைய செய்திகளை வந்து தமிழக ஊடகத்தினர் இருட்டடிப்பு செய்ய வேண்டும், அப்படி இருட்டடிப்பு செஞ்சாதான் அண்ணாமலைக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுத்தடி கற்றுத்தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஏற்கனவே வந்து ட்விட்டர்லேயும் எக்ஸ் போன்ற தளங்களும் ஃபேஸ்புக்லாம் வந்து அண்ணாமலையை வந்து பிளாக் அவுட் பண்ணும், annamalai சம்மந்தப்பட்ட செய்திகளை வந்து யாரும் கவர் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுறது தான் அண்ணாமலைக்கு ஒரு பாடமாக அமையும்னு சொல்லியிருக்கும் சூழ்நிலையிலே வந்து மிக மிக மூத்த பத்திரிகையாளர் என்று கருதப்படுகின்ற என் ராமும் நக்கீரன் கோபாலும் வந்து அண்ணாமலையை வந்து இருட்டடிப்பு செய்யுங்கள், அதுதான் நான் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் என்று இங்குள்ள மீடியாவினருக்கு வைத்திருக்கும் கோரிக்கை ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே இப்படி பேசி பேசி இவர்கள் இதை அமல்படுத்த முடியுமா, annamalai வந்து இங்குள்ள ஊடகத்தினர் வந்து புறக்கணிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமானால் அதற்கான விடை வந்து இல்லைங்கிறதான் அப்பட்டமான உண்மை. அதற்கான காரணம் என்னங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, இந்த ட்ரெடிஷ்னல் media, குறிப்பாக வந்து இந்த பிரிண்ட் அண்ட் ப்ராட்காஸ்ட் பத்திரிகைகள், அச்சு அச்சடிக்கப்படும் பத்திரிகைகள், அதாவது Hindu, Indian Express, Times of India, Dinakaran, Dinamani போன்ற தினசரி பத்திரிகைகள், அதே போல் அச்சடிக்கப்படுகின்ற வார பத்திரிகைகள், அவற்றையெல்லாம் தவிர வந்து மாதாந்திர பத்திரிகைகள், இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்குது. இதெல்லாம் வந்து பிரிண்ட் மீடியான்னு சொல்கிறோம். இன்னும் இது இங்கிருந்து தான் மக்கள் வந்து நியூஸை கன்சியூம் பண்ணுறோம். இன்னொன்று வந்துட்டு ப்ராட்காஸ்ட் media. ப்ராட்காஸ்ட் மீடியானாக்கா தமிழ் மற்றும் ஆங்கில செய்தி சேனல்கள், News Seven Tamil, Sun News, அப்படியாப்பட்ட பலவிதமான சேனல்கள். இந்த இரண்டு சோர்ஸ் தான் வந்து மக்களுக்கு செய்தி போய் சேர்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை என்று சொன்னால் கூட, அதில் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு விஷயம், கடந்த சில வருடங்களாக மக்கள் வந்து நியூஸ் கன்சியூம் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரெண்டு ரொம்ப மாறிவிட்டது அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உடைய சர்வே நீங்கள் இப்போ மேலே பார்த்துட்ருப்பீங்க அந்த பாக்ஸ்குள்ளார. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்வே படி மக்கள், எல்லா தரப்பு மக்களும் வந்து இந்தியாவில் வந்து அதிகபட்சமாக செய்திகளை எங்கிருந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற சொன்னீங்கன்னாக்கா அது யூடியூப்ல இருந்தாங்கிறது தான் அப்பட்டமான உண்மை. இந்த இவங்கெல்லாம் சொல்லுகின்ற இந்த பத்திரிகைகள், பிரிண்ட் media, அதெல்லாம் அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது ஆறாவது இடத்துல இருக்குது அதோடைய ரேங்கிங் வந்து. ஆக வந்து இவங்கள் வந்து ஒரு பெரிய media சக்தின்னு எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தால் கூட உண்மையிலேயே வந்து இப்போ வந்து நான் வந்து ஒரு செய்தியை பார்க்குறேன்னாக்கா I am consumer of news. பத்திரிகையை வந்து நான் வாங்கி கன்சியூம் பண்ணுறேன், நான் வந்து செய்தியை விலை கொடுத்து வாங்குகிறேன். அப்படி செய்தியை விலை கொடுத்து வாங்க வரும் கன்சியூமராக இருப்பவர்கள் வந்து அதிகமாக செய்தியை இன்று தெரிந்து கொள்வது எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் மாதிரி ஒரு தளத்தில் இருந்தான் தவிர பத்திரிகையிலிருந்தோ இல்லை டிவி நியூஸ் சேனல்ல இருந்தோ கிடையாது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. அதை வந்து ரொம்ப முக்கியமாக இந்த பத்திரிகையாளர்களும் சரி பொதுமக்களும் சரி புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சூழ்நிலையிலே. ஆக அண்ணாமலையை கவர் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்கா ஒரு பெரிய செய்தி ஒரு பெரிய செய்தி சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து கவர் பண்ண மாட்டேன் என்று சொன்னார்கள் சொன்னால், ஏற்கனவே இவங்களுக்கு இருக்கிற வியூவர்ஷிப், அதாவது டிவி சேனல்லாம் வியூவர்ஷிப் ஒன்று, அதே மாதிரி பத்திரிகைனாக்கா சர்க்குலேஷன் சொல்லுவாங்க, எத்தனை பத்திரிகைகள் விற்குது அப்படிங்கிறது, அதுதான் குறையுமே தவிர annamalai போன்ற ஒரு தலைவருக்கோ இல்லை எந்த அரசியல் தலைவருக்கோ எந்த விதமான நஷ்டம் கிடையாது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது எப்படி இப்படி மூத்த பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய தொழிலுடைய நிலைமை என்ன, அவருடைய இருக்கும் அந்த பத்திரிகையோ அல்லது தொலைக்காட்சி சேனலுடைய நிலைமை என்ன, யதார்த்தம் என்ன என்று தெரியாமல் அண்ணாமலையை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுவது வந்து அந்த செல்ஃப் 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 டிஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது சுயமாக நம்மளே நமக்கு வேட்டு வைத்துக் கொள்வது அப்படியான முடிவாக இருக்குமே தவிர இதனால் வந்து அரசியல் களத்திலே அண்ணாமலையாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த அரசியல் வேறு எந்த விதமான அரசியல் தலைவராகட்டும் அவருடைய நடவடிக்கைகளோ மாறாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
நம்ம தேசிய அளவிலேயோ இல்லை மாநில அளவிலோ பார்த்தோம்னாக்கா வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் தான் நியூஸ் மேக்கர்ஸ். அதாவது தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது தலைவர்கள் நியூஸ் மேக்கர்ஸாக இருப்பாங்க. நரேந்திர மோடியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், சரத்பவார் ஆகட்டும், அந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தைந்து தலைவர்கள் வந்து நியூஸ் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து நியூஸ் மேக்கர்ஸ்னு சொல்லி ஒரு பத்து பதினைந்து தலைவர்கள் இருப்பார்கள். அதாவது இங்கே தமிழகத்தை எடுத்தோம்னாக்கா முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் உதயநிதி ஸ்டாலின், ஆ ராசா, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், பாஜக தலைவருடைய annamalai, இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது நியூஸ் மேக்கர்ஸ் இருப்பாங்க. இந்த இருபது முப்பது நியூஸ் மேக்கர்ஸ் தான் வந்து எந்த பத்திரிகைக்கோ இல்லை தொலைக்காட்சி சேனலுக்கோ நியூஸ் கொடுக்கறது. அதாவது இப்போ ஹிந்து பத்திரிகை வந்து இருபத்தெட்டு பக்கம் இருக்குது, அதில் பதினஞ்சு பக்கம் வந்து விளம்பரம் போயிடுச்சுனாக்கா பாக்கி உள்ள பதினாலு பக்கத்தை நிரப்புறதுக்கு செய்திகள் எங்கிருந்து வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு இருபது இருபத்தைந்து தலைவர்கள் கிட்ட இருந்து வரும் செய்திகளை தான் அவங்க பாதி பத்திரிகையில் போட வேண்டியிருக்கும். அதே தான் நக்கீரனுக்கும். நக்கீரன் வந்து இவ்வளவு சொல்கிறாங்களே, நக்கீரன் மாதிரி ஒரு பத்திரிகையை வந்து அண்ணாமலையை தாக்கியோ விமர்சித்தோ வந்து ஒரு நாலு பக்கம் ஆர்டிகல் எழுதி எழுதலை அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த நாலு பக்கம் காலியாக போயிடும். அதனால் வந்து அந்த பத்திரிகையில் ஏற்கனவே வரும் விளம்பர வருமானம் இன்னும் குறைந்ததாக ஆகிடும். இதுதான் வந்து இன்றைக்கி பத்திரிகைகள் மற்றும் நியூஸ் பேப்பருடைய டைனமிக்ஸ், ரெவென்யூ மாடல். எந்த பத்திரிகையும் வந்து தானாக நடப்பது கிடையாது. அந்த பத்திரிகையில் வேலை செய்கிறவர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க வேண்டும். அந்த சம்பளம் கொடுப்ப கொடுக்கற கொடுக்கறதுக்கான பணம் எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வழியில் வரும். ஒன்று விளம்பரங்கள்லேருந்து வரும், இன்னொன்று வந்து சந்தால இருந்து வரும். நம்ம டெய்லி பேப்பர் கொடுத்து வாங்குற மூணு ரூபா நாலு ரூபாங்கிறது சந்தா. அந்த பத்திரிகையில் கொடுக்குற விளம்பரங்கள் வந்து எல்லா விளம்பரதாரர்கள் சேர்ந்து கொடுக்குற பணம். இன்றைய அளவிலே தமிழகத்திலே உள்ள மட்டுமல்ல தேசிய அளவிலே உள்ள அனைத்து பத்திரிகைகளிலுமே வந்து அறுபது இல்லைன்னா எழுபது சதவிகித பணம் அவர்களுக்கு வந்து விளம்பரங்கள் தான் கிடைக்கிறது. சர்க்குலேஷன், அதாவது சந்தாதாரர் இருந்து வருகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது சதவீதத்தை விட கம்மியாக தான் இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த மாதிரி பல பத்திரிகைகள், அது ஹிந்து ஆகட்டும், இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆகட்டும், இந்த இன்டர்நெட் வளர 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 இந்த அச்சு அச்சுத்துறை, அதாவது பிரிண்ட் மீடியாவுடைய சர்க்குலேஷன் கம்மியாயிட்டே இருக்குது. ஒரு காலத்துல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பத்திரிகைகள் விற்ற காப்பியெல்லாம் வந்து இன்னைக்கு இருபதாயிரம் காப்பி தான் விற்குது. ஆக அந்த தொழிலே நலிந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த நலிவடையும் தொழிலை வந்து இந்த மாதிரி இவருடைய முடிவுகள் வந்து ஆவேசமான முடிவுகள் வந்து கட்டாயம் வந்து இன்னும் நலிவடைய தான் செய்யுமே தவிர இந்த தொழிலில் உள்ளவர்கள் யாருமே வந்து இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. உதாரணத்துக்கு வந்து நக்கீரன் கோபால் அவர்களோ இல்லை என் ராம் அவர்களோ வந்து பேசுவது மாதிரி நாளைக்கே வந்து அவங்க பத்திரிகை உள்ளவங்கெல்லாம் வந்து அண்ணாமலையை போய் கவர் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்களா? அதே போல் நக்கீரனில் வந்து அண்ணாமலையை பற்றி எந்த செய்தி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களான்னு நமக்கு உண்மையிலே பார்த்தோம்னாக்க அப்படி பண்ண முடியாது. ஏன்னா வந்து எக்கனாமிக்ஸ், பொருளாதார அடிப்படையிலே வந்து அது அவர்களுக்கு ஒரு பெரிய அடியாக அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. இங்கே வந்து அண்ணாமலைங்கிறது ஒரு உதாரணம் தான். annamalai மாதிரி எந்த அரசியல் தலைவராக இருக்கட்டும், உதாரணத்துக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஆர் எஸ் பாரதி வந்து பத்திரிகைகளை தரக்குறைவாக பேசினார். அப்பொழுது வந்து ஆர் எஸ் பாரதியை பற்றி எந்த செய்தியும் போட மாட்டோம் என்று யாருமே முடிவு செய்ய முடியாது.
ஆக இவர் இப்படி செய்வதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கண்துடைப்பே தவிர, ஒரு மாதிரி ஆவேச பேச்சுக்களே தவிர, யதார்த்தத்திலே வந்து annamalai மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையிலே இவர்கள் annamalaiக்கு கொஞ்சம் annamalaiயுடைய பெயரை வைத்து விளம்பரம் விளம்பரம் தேட முடியுமே தவிர, யதார்த்தத்திலே வந்து annamalai புறக்கணிப்பது அல்லது annamalai இருட்டடிப்பு செய்வதெல்லாம் நடக்காத விஷயங்கிறது தான் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். annamalai மட்டுமல்ல, எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் வந்து அந்த அரசியல் தலைவருக்கென்று ஒரு ஸ்டைல் இருக்கிறது, ஒரு வழிவகை இருக்கிறது. ஒரு சிலர் வந்து ரொம்ப நாகரிகமாக பேசி கொண்டிருப்பார்கள், ஒரு சிலருடைய பேச்சுக்கள் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும், வட்டார வழக்குக்கு ஏத்தமாக இருக்கும். எல்லோருமே வந்து ஒரு மாதிரி தூய தமிழில் பேசுவாங்க, கருணா கலைஞர் கருணாநிதி மாதிரின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஸ்டைலை படி பேசிகிட்டு இருப்போம். அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு ஏற்ற மாதிரியும் பதில் இருக்கும். இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்ட வந்து எப்படி கேள்வி கேட்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்வார். அதே பத்திரிகையாளர் வந்து annamalai கிட்ட கேட்டு கேள்வி கேட்கும்பொழுது வேறு விதமாக கேட்கிறார்கள், அதற்கேற்ற மாதிரி பதில் திரும்ப வருகிறது. ஆக இவர்களுடைய கேள்விகளுடைய யதார்த்தத்தை பொறுத்து தான் பதிலும் அமைகிறதே தவிர, உண்மையிலேயே வந்து அந்த தலைவருடைய நோக்கம் இவர்களுடைய இவர்களை வந்து தாழ்த்துவதா அல்லது இவர்களை தாக்குவதா அப்படின்னு பார்த்தாக்கா அது உண்மையிலேயே நமக்கு தெரியல. அதாவது உதாரணத்துக்கு annamalai வந்து வேண்டுமென்றே பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறார் என்று சொன்னால் அனைத்து பத்திரிகையாளர்களையும் அவர் அவமதிக்கணும். ஆமாம், நாற்பது பத்திரிகையாளர்களை வந்து அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுக்கிறாங்கன்னு சொன்னாக்க நாற்பது பேரையும் அவர் அவமதி பேசுகிறாருன்னா கிடையாது. ஒரு ரெண்டு பேருடைய மூணு பேருடைய கேள்விகளுடைய தரத்தை பொறுத்து தான் பதில் அமைகிறதா உண்மை. இது வந்து annamalai மட்டுமில்லாமல் எந்த அரசியல் தலைவருக்கானாலும் இதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆக இது க இதுதான் கல யதார்த்தம், இதுதான் media இன்னைக்கு எப்படி நடக்குதுங்கிறது யதார்த்தம். இந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இன்னொன்று வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமாக நியூஸ் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து யூடியூப்ல இருந்து தான். அதாவது எழுபது சதவீத மக்கள் வந்து யூடியூப்ல தான் நியூஸை பார்க்குறான். டிவி சேனல் பார்க்குறவங்களாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. வீட்டில் வந்து பழக்கப்பட்டவர்கள் ஒரு மாதிரி நான் டெய்லி சாயந்தரம் நியூஸ் பார்ப்பேன் டிவியிலன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி பழக்கப்படுத்தி கொண்டவர்கள் மட்டும்தான் இன்றைக்கி வந்து தொலைக்காட்சியை பார்க்கிறார்களே தவிர பெருவாரியான இளைஞர்கள், வேலைக்கு போகின்றவர்கள், நேரம் இல்லாதவர்கள்லாம் வந்து எப்போ அவங்களுக்கு ஃப்ரீயான டைம் கிடைக்குதோ அப்போ வந்து யூடியூப் மாதிரி ஒரு தளத்தையோ இல்லை வந்து இன்டர்நெட்லேயோ தான் செய்தியை பார்க்குறேனே தவிர இந்த மாதிரி கன்வென்ஷனல் media, அதாவது நக்கீரனோ ஹிந்துவோ இந்தியன் எக்ஸ்பிரஸோ டைம்ஸ் ஆஃப் இந்தியோ இதுலேருந்துலாம் வந்து அதுலேருந்து நியூஸ் கன்சியூம் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஆக ஏற்கனவே வந்து நலிவடைந்திருக்கிறது பத்திரிகை தொழிலுங்கிறது ஒரு யதார்த்தம். நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் போய் பத்திரிகை தொழில் எப்படி இருக்கிறது இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ரிசர்ச் போட்டோம்னாக்கா பெரும்பாலான பத்திரிகைகள் மிக மிக நலிந்து கொண்டு இருக்கின்றன. பத்திரிகைகள் நடத்துவதுங்கிறது பெரிய ஒரு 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 சேலஞ்சாக இருந்து விட்டது. ஏன்னு சொன்னாக்கா வந்து பத்திரிகைகள் வாங்குபவர்களும் குறை குறைந்து விட்டார்கள். ஒரு காலத்தில் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் காப்பிகள் விற்ற நியூஸ் பேப்பர்ஸ்லாம் இன்றைக்கி பத்து இருபதாயிரம் காப்பி விற்குது. ஹிந்து பத்திரிகையே வந்து கொடிகட்ட க கொடிகட்டி பறந்த காலம் உண்டு. இங்கே வந்து மெட்ராஸில் அவங்களுக்கு காம்படிஷனே கிடையாதுன்னு இருந்த காலம் மாறி போய் அதுக்கப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்தது, பல பத்திரிகைகள் வந்ததுக்கப்புறம் ஹிந்து படிக்கிறதுக்கு இங்கே ஆளே இல்லை. ஆக எல்லா பத்திரிகைகளும் இது போன்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது ஒரு நியூஸ் மேக்கர், அது எந்த கட்சியினராக இருந்தாலும் அந்த நியூஸ் மேக்கரை புறக்கணிப்பதோ இருட்டடிப்பு செய்வதோ என்பது முற்றிலும் இயலாத காரியம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆக இது மாதிரி இவர்கள் பேசுவதெல்லாம் ஒரு வெட்டி பேச்சாக இருக்க முடியுமோ தவிர அண்ணாமலையையோ இல்லை வேறு யாரையோ இவர்கள் அச்சுறுத்த முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இவங்க சொல்கிறதுனால வந்து annamalai வந்து மன்னிப்பு கேட்டுட்டு சரி இனிமேல் நான் media கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்ல முடியுமா? இல்லை. அவர் வந்து இங்கே ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அரசியல் கட்சியுடைய கொள்கைகளை பர கொள்கைகளை பரப்ப வந்திருக்கிறார். அதே போல் அவருடைய அரசியல் எதிரிகளுக்கு எதிரிகள் எப்படி அவரை நடத்துகிறாரோ அதற்கேற்ற மாதிரி அவரும் நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். annamalai இருக்கிற இடத்துல யார் இருந்தாலும் கொஞ்சம் வேற மாதிரி பேசுவாங்களே தவிர ஒவ்வொருத்தரும் வந்து பத்திரிகையாளர்களுக்கு அஞ்சியோ பத்திரிகையாளர்களுக்கு பயந்து கொண்டோ இங்கே வந்து அவருடைய அரசியல் தொழிலை செய்ய முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை. ஆக இது மாதிரி அச்சுறுத்தல்கள்லாம் வந்து வெறும் வெற்று பேச்சுக்களே தவிர களத்திலே உள்ள யதார்த்தத்தின்படி பத்திரிகை உலக இல்லை பத்திரிகை உலகம் இருக்கும் நிலையின்படி இவர்கள் யாரையுமே புறக்கணிக்க முடியாது, யாரையுமே பிளாக் அவுட் பண்ண முடியாதுங்கிறதான் உண்மை அப்படிங்கிறதான் முக்கியமான செய்தி. இந்த செய்தியை உங்களோட பகிர பகிர்ந்து கொள்ள தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒருமுறை நான் உங்களை சந்திக்கிறேன்.